ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
Hello sir, வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க Chanakyaa நேயர்களுக்கு வணக்கம்.
சார், இந்த செம்பரம்பாக்கம் டேம் வந்து திறக்கறதுக்கு உங்களுக்கு பெர்மிஷன், ஐ மீன் உங்களை அழைக்காம திறந்துட்டாங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
இல்ல இல்ல அழைக்காம இல்ல, இன்ஃபார்ம் பண்ணணும். யாருக்குமே அமைச்சருக்கு இன்ஃபார்ம் பண்ணல, லோக்கல் மினிஸ்டருக்கு, எம்பிக்கு இன்ஃபார்ம் பண்ணல, லோக்கல்ல சேர்மன் இருக்காரு, ஊராட்சி மன்ற தலைவர் இருக்காரு. இது ஏன் இன்ஃபார்ம், ஒரு மரபு என்னன்னா அவங்களுக்கெல்லாம் இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க, நாங்க திறக்க போறோம் ரெண்டு மணி நேரத்துல மூணு மணி நேரத்துல நிறைய தண்ணி வரத்துகள் அதிகமா இருக்குன்னு. இது இன்ஃபார்ம் பண்றதுடைய நோக்கம் என்னன்னா, அந்தந்த லோக்கல் பிரதிநிதிகள் அந்தந்த ஊர்ல சொல்லிடுவாங்க. இப்ப நேரா திறந்தோடனே வைதலம்பேடுக்கு போகாது, வைதலம்பேடுல போயிட்டு அடிக்கும் அந்த தண்ணி.
Okay sir.
சொல்லிட்டாங்கன்னா பாவாங்க, என்ன பண்ணுவாங்க, ஆத்து ஓரம் குடிசை போட்டுட்டு இருப்பாங்க, ஆத்து ஓரம் துணி துவைச்சிட்டு இருப்பாங்க, ஆத்து ஓரம் குழந்தைங்க விளையாடிட்டு இருக்கோம். இன்ஃபார்ம் பண்ணணும். இப்ப மக்கள் பிரதிநிதிகிட்ட இன்ஃபார்ம் பண்ணா ஊர் ஊரா போய் சொல்ல வச்சிருவாங்க. இப்ப பாருங்க, நேற்றுக்கு நூறு திறந்துட்டாங்க, இன்னைக்கு நானூறு ஐநூறு திறந்துட்டாங்க, தண்ணி போயிட்டு இருக்கு. பெரிய லெவல்ல பிரச்சனை இல்லை, ஏற்கனவே ப்ரிகாஷன் பண்ணிட்டாங்க. ஒரு மரபு என்ன, பிரிட்டிஷ்கார காலத்துல இருந்து அந்த ஏரி திறக்கும் போது லோக்கல் உள்ளூர்காரெல்லாம் கூப்பிட்டு ஒரு பூஜை போட்டு செய்வாங்க. அது பூஜை அது இதெல்லாம் அவங்க அவங்க நம்பிக்கை, அதுக்குள்ள போல. போன முறையும் என்ன பண்ணாரு இவரு, யாருக்கிட்டமே சொல்லாம கொள்ளாம திறந்து விட்டுட்டாரு. நான் கேட்டேன், ஏப்பா ஒரு வார்த்தை சொல்ல வேணாமா, நாங்கெல்லாம் ஊருக்குள்ள போய் சொல்லுவோமே, கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க சொல்லாம, இது ஏன் என்ன பழக்கம் இது சொல்லாம திறக்கிறீங்களே அப்படின்னு. இப்போ நிறைய தண்ணி வந்துருச்சு, ஒண்ணுமே பொருட்படுத்த முடியாத, திறந்து தான் ஆகணும்னா அவசர ஆபத்துக்கு திறந்த வேண்டியதுதான், யாருடைய அனுமதியும் அதுக்கு தேவையில்லை. இது நூறு தான் திறக்கிறோம். இப்போ நூறு திறக்கிறதுக்கு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே. மதியத்துல இருந்து பன்னெண்டு மணி டிவியில போயிட்டு இருக்கு. நேற்று பன்னிரெண்டு மணில இருந்து தொலைக்காட்சியில நாலு மணிக்கு திறக்க போறாங்க, நாலு மணிக்கு திறக்க போறாங்க. இது உண்மையா உண்மையான்னு எல்லோரும் என்ன கேட்கறாங்க. இவர்கிட்ட ஏஇ கிட்ட போன் பண்ணா போனையும் எடுக்க மாட்டேன்றாரு அவரு. என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு போனோம் பார்வையிடுறதுக்கு எல்லோரும் கூப்பிட்டாங்க, கிராமத்துல இருக்கிறவங்களாம் வாங்க சார் நீங்க வந்து பார்க்கணும் அப்படின்ட்டு. கூட்டு போய் பார்த்தா, ஏன்பா நீங்க கேட்காம கொள்ளாம திறக்கிறீங்கன்னா, திறந்துட்டோம் திறந்துட்டோன்றாரு கண்டி அதுக்கு வந்து ஒரு எக்ஸ்கியூஸ் கூட கேட்க மாட்டேன்றாரு. சாரி சார், அவசரம் அவசரம் ஒன்றும் இல்லை, நூறு அடி இல்லை, இன்னும் வந்து அது ஐநூறு அடி கூட தாங்குற அளவுக்கு கொள்ளளவு இருக்கு. இது நிர்வாகம், நிர்வாகம் இப்படி இருக்கு, நாம என்ன பண்ண முடியும்? நீர்வளத்துறை இது சொன்னா சங்கடப்படுவாங்க. ஒரு பக்கம் மாண்பு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் கடுமையா வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ராத்திரியும் பகலமா ஊர் ஊரா போறாங்க.
Okay
இன்னைக்கு கூட துணை முதலமைச்சர் எங்கேயோ கூட்டத்தில் வச்சிருக்காரு, மூணு மாவட்ட தலைவர்கள்லாம் கூப்பிட்டு அதிகாரிகளை கூப்பிட்டு ஒரு ஒரு ஏரியா பார்த்துட்டு இருக்காங்க. நீர்பிடிப்பு பகுதியில் மாண்பு முதலமைச்சரை நேரடியாக போய் விசிட் பண்றாரு. ஆனால் அந்த அதிகாரிகள் ஒன்று ரெண்டு பேர் இப்படி இருக்காங்க. அதான பிரச்சனை தானே அதுக்கு சொல்றதுக்கு இதுக்கு மேலே ஒன்றே வார்த்தைகள் இல்லை. Right, thank you sir, thank you.
sir, one more question sir.
சார், இந்த மாதிரி நீங்க தண்ணிய தொடக்கூடாதுன்ற மாதிரிங்கெல்லாம் நீங்க சொல்லியிருந்தீங்க. இந்த மாதிரி நினைக்கிறாங்க அயோக்கிய பசங்க அப்படிலாம் சொல்லி சொல்லியிருந்தீங்க.
இங்க இல்ல, பிரஸ் மீட்ல சொல்லலைங்க. அது அங்க ஜனங்கள்லாம் கேக்குறாங்க, இது என்ன அநியாயமா போச்சு, ஏன் அப்படி பண்றாங்கன்னு. அப்ப அதை நான் பிரஸ் மீட்ல சொல்லல, பேசிட்டு வந்து தான் அவங்க தெரியாம ரெக்கார்ட் பண்ணிருக்கிறாங்க.
அப்படிங்களா சார்?
லீவ் it, அதை ஒன்னும் அதை ஒன்றும் பெருசு பண்ண வேண்டாம், விடுங்க. தெரியாம செய்யறாங்க, அவங்களுக்கு என்ன செய்யறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல.
சரி sir.
Right, thank you thank you.
Okay sir. Okay okay sir. Thank you sir.